V T N Vaigarai Tamil News. ஆன்மீக தேடல். இன்றைய நாள் குறளும் விளக்கமும், நெறி நின்றோர் வாக்கு, THIRUKKOVIL ULA. இன்றைய நாள் ஆவணி எட்டு சனிக்கிழமை, தேய்பிறை திதித்வயம், அசுபதி காலை பனிரெண்டு மூன்று மணி வரை, சந்திராஷ்டமம் மகம் பூரம் நட்சத்திரதாரர்களுக்கு, சமநோக்கு நாள். குறளும் விளக்கமும். தனக்குவமை இல்லாதான் தாழ் சேர்ந்தார் கல்லால் மனக்கவலை மாற்றல் அரிது. விளக்கம்: தனக்கென ஒப்புமை இல்லாதவராகிய இறைவனின் திருவடிகளை இடைவிடாமல் நினைப்பவர்க்கு அல்லாமல் மற்றவர்க்கு மனத்தில் நிகழும் துன்பங்களை போக்கிக் கொள்ளல் இயலாது. நெறி நின்றோர் வாக்கு. கீதாபதேசம். யோகிகளின் இறைவனான கிருஷ்ணர் எங்கெல்லாம் இருக்கின்றாரோ, உன்னத வில்லாளியான அர்ஜுனன் எங்கெல்லாம் இருக்கின்றானோ அங்கெல்லாம் நிச்சயமாக செல்வமும் வெற்றியும் அசாதாரணமான வலிமையும் நியாயமும் இருக்கும். இன்றைய THIRUKKOVIL ULA பகுதியில் திருநள்ளாறு சனி பகவானை தரிசிக்கப் போகிறோம். சனி பகவான் என்றாலே திருநள்ளாறு திருத்தலம் ஞாபகத்திற்கு வரும். கோவிலுக்கு சென்று சனி பகவானை வழிபடும் போது சனி பகவானை நேராக நின்று கண்களை பார்த்து வணங்கக்கூடாது என்பார்கள். எப்பொழுதும் சனி பகவானை கண்களை மூடியோ அல்லது பாதத்தை பார்த்துதான் வணங்க வேண்டும். சனி பகவானின் கண்களை பார்த்து அவரை வணங்கினால் சனி பகவானின் பார்வை நேரடியாக நம் மீது விழும் என்று நம்பப்படுகிறது. அவரவர் காரியங்களுக்கு ஏற்றபடி பலன்களை தருபவர் சனி பகவான். எனவே சனி பகவானை தரிசித்து வாழ்வில் உய்வோம். ஓம் காகத்வஜாய வித்மகே கட்கஹஸ்தாய தீமகி தன்னோ மந்த பிரசோதயாத். இத்துடன் இந்த தொகுப்பு நிறைவடைந்தது. பதிவுகள் உங்களை உடனே வந்து சேர மறவாமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.